ரெண்டு ரயில் தண்டவாளம் இருக்குது. அதில் ஒரு ட்ராக்ல எப்போதுமே ட்ரெயின் போகும், இன்னொரு ட்ராக்ல எப்போதுமே ட்ரெயின் போகாது. ட்ரெயின் போகாத தண்டவாளத்தில் ஒரு குழந்தை உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கா. ட்ரெயின் போகிற இடத்துல 10 குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து ஒரு ட்ரெயின் வருது.
தூரத்தில் நீங்கள் அதை பார்க்குறீங்க. ட்ராக் மாற்றுற கருவி உங்கள் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் ட்ரெயின் ட்ராக்கை வந்து மாற்றி விடுவீங்க? நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா எந்த பக்கம் மாற்றி விடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையை சொல்லப்போனால் ஒரு குழந்தை இருக்கிற இடத்துல தான் நம்ம ட்ரெயின் ட்ராக்கை மாற்றிடுவோம். ஏன்னா 10 குழந்தைகளோட உயிர் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. 10 குழந்தைகள் தப்பு பண்ணி தவறுன்னு தெரிஞ்ச அந்த இடத்துல விளாண்டாலும் 10 உயிர்னு சொல்கிறதுக்காக அவங்க காப்பாற்றப்படுறாங்க. எந்த ஒரு தவறுமே செய்யாத அந்த ஒரு உயிர் தண்டிக்கப்படுது. இப்போ உள்ள சொசைட்டியில் ஒரு ஆளாக உண்மையை சொல்லி நின்றா அவன் தண்டிக்கப்படுறான். சுத்தமாக தவறு செய்கிறவன் காப்பாற்றப்படுறான்.